குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்துவதற்கான அறிவிக்கையை வெளியிட்டுள்ளது ஒன்றிய பாஜக அரசு. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் ஐயா, உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
பாஜக இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை நாடாளுமன்றத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இயற்றியது. அதன் பிறகு இந்த சட்டத்திற்கான விதிமுறைகளை, ரூல்ஸை வந்து அவர்கள் வந்து இதுவரை ஐந்து ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கும்போது அந்த ரூல்ஸை, அந்த விதிமுறைகளை அவர்களால் ஏற்றவே முடியவில்லை. இது தொடர்பான வழக்குகள், இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்த்த வழக்குகள் பல வழக்குகள் உச்ச நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டன. நாங்களும் வழக்கு தொடுத்திருக்கிறோம். அந்த வழக்கு விசாரணையின் போதும் இந்த விதிமுறைகளை நாங்கள் விரைந்து ஏற்றுவோம் ஏற்றுவோம் என்று சொன்னார்கள், ஏற்றவே இல்லை. இப்போது பாஜக ஆட்சியினுடைய அந்திம காலத்தில் இன்றைக்கு திடீரென்று இப்படியான ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். இது ஒரு சர்வாதிகாரத்தினுடைய ஒரு உச்சமாக பார்க்கின்றேன். காரணம், சமீபத்தில் தான் நாடாளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடர் முடிவடைந்தது. நாடாளுமன்றத்துல இவர்கள் இந்த விதிமுறைகளை கொண்டு வந்து ஒரு விவாதத்திற்கு வைத்திருக்கலாம் மக்கள் பிரதிநிதிகளுடன், அதற்கு அவர்கள் தயாராக இல்லை. அதே போல இன்றைய தினம் இந்த அறிவிப்பு வெளியிட்டதனுடைய பின்னணியில இன்னொன்றையும் கவனிக்க வேண்டும். தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான ஒரு வழக்கு இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்துல வந்தது. இந்த தேர்தல் பத்திரங்களை பாஜக அரசு கொண்டு வந்தது வந்து அது சட்டவிரோதமானது, அதை நாங்கள் தடை செய்கிறோம் என்று உச்சநீதிமன்றம் சொல்லி யார் யாருக்கு இந்த பத்திரங்கள் விற்கப்பட்டது என்ற விவரங்களை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டு அதற்கு மார்ச் பதிமூணாம் தேதி கடைசி நாள் என்று ஒரு தேதியை நிர்ணயித்தார்கள். ஆனால் இந்திய பாரத ஸ்டேட் வங்கி வந்து எங்களுக்கு ஜூன் முப்பது வரைக்கும் கால அவகாசம் வேண்டும் என்று கேட்டார்கள். அது தொடர்பான ஒரு வழக்கு இன்றைக்கு விசாரணைக்கு வரும்போது மிக தெளிவாகவே உச்ச நீதிமன்றம் கால அவகாசத்தை தர முடியாது, நாளைய தினமே அந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் சில தாக்கல் செய்ய வேண்டும் என்று அறிவித்தார்கள். ஆக இப்படி வந்து ஒரு பாஜக அரசுக்கான ஒரு மிக ஒரு கடினமான ஒரு கிடுக்குப்பிடியை உச்சநீதிமன்றம் விதித்திருக்கக்கூடிய ஒரு நேரத்துல மக்களை திசை திருப்பக்கூடிய ஒரு வகையில இந்த அறிவிப்பை செய்திருக்கிறார்கள். கடந்த டிசம்பர் மாதமே ஒரு ஒன்றிய அமைச்சர் வந்து இன்னும் ஒரு வாரத்துல குடியுரிமை திருத்த சட்டம் தொடர்பான அந்த விதிமுறைகள் வெளியிடப்படும் என்று சொன்னார். அப்போதும் வெளியிடப்படவில்லை.
பல்வேறு துறைகளில தோல்வி அடைந்து விட்ட பாஜக அரசு தேர்தலில் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது. வெற்றி பெற வேண்டும் என்றால் மீண்டும் சிறுபான்மை வெறுப்புணர்வை தூண்டிவிட்டுதான் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியும் என்று எண்ணுகிறது. அதனுடைய ஒரு பிரதிபலிப்பாகவே இந்த குடியுரிமை திருத்த சட்டம் அதுக்கான விதிமுறைகள்லாம் வகுத்து அது இன்று இரவு நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வருகிறது என்ற அறிவிப்பை பார்க்கின்றேன். நிச்சயமாக நாட்டு மக்கள் சர்வாதிகாரத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நாடு சர்வாதிகாரத்தை நோக்கி சென்று கொண்டிருப்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய இந்த அறிவிப்பை ஜனநாயக சக்திகள் அனைவரோடு சேர்ந்து நிச்சயமாக முறியடிப்போம்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி ஐயா.